ராமானுஜ சரணோ சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே ராமானுஜா. ராமானுஜர் அப்படி பயந்து கொண்டிருக்கும்போது ராமானுஜரின் மனம் குளிர் வண்ணம் திருக்கோஷ்டியூர் நம்பியின் பதில் அமைந்திருந்தது. அப்பா ராமானுஜா, நீ கேட்ட வந்துள்ள உயர்ந்த மந்திரத்தை உனக்கு நான் உபதேசிக்கிறேன். கலியுகத்தில் இந்த மந்திரத்தை கேட்கும் தகுதி உனக்கு இருப்பதால் நான் பரந்தாமன் உன்னை என்னிடம் அனுப்பியுள்ளான் இருப்பதால் தான் என்றார். ஆனால் இந்த மந்திரத்தை நீ மட்டுமே மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மந்திரம் தெரிந்தவர் இறந்த பிறகு வைகுண்டத்தில் அடைவர், பிறவா வாழ்வினும் முக்தி பெறுவார். அந்த பரந்தாமனுடன் ஐக்கியமாவார். வேறு யாருக்கும் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது என்றார். பின்னர் ராமானுஜருக்கு ரகசியமாக இந்த அந்த மந்திரத்தை உபதேசிக்கிறார், உபதேசம் செய்தார். அந்த மாற்றத்தை ராமானுஜர் தெய்வீக சக்தி பெற்றார். உள்ளத்தில் அமைதி நிலவியது. உலகத்தையே தன் கைக்குள் அடக்கியவன் எப்படி மகிழ்வானோ அப்படியே மகிழ்ந்தார் ராமானுஜர். குருவின் பாதத்தில் விழுந்து தம் நன்றியை தெரிவித்து மந்திரத்தை தெரிந்த மகிழ்ச்சியுடன் ஸ்ரீரங்கம் கிளம்பினார். புறப்பட இருந்த சமயத்தில் ராமானுஜர் உள்ளத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. நாம் படித்த மந்திரம் வைகுண்ட செல்ல உதவும் என்பது குருவின் வாக்கு. யாரும் சொல்லக்கூடாது என்பது அவரது கட்டளை. குருவின் கட்டளை மீறக்கூடாது என்பது உண்மை. அந்த நேரம் இந்த மந்திரம் தெரியும் தெரிந்த குருவும் நானும் மட்டுமே வைகுண்டம் செல்வதில் என்ன நியாயமாகும்? ஊரில் எல்லோருக்குமே தெரியட்டும். எல்லோருமே இப்பிறவி துன்பத்திலிருந்து நீங்கி பரந்தாமனுடன் கலக்கட்டுமே. இதில் தவறென்ன இருக்கிறது? குருநாதர் ஏன் இப்படி சொல்கிறார் என தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டார் ராமானுஜர். சிந்தித்தார். சில நிமிடங்களில் இதை எல்லோருக்கும் சொல்லிவிட வேண்டும். குருவின் கட்டளை மீறுவதற்குரிய பாவத்தை நாம் ஏற்றுக்கொள்வோம். நான் அழிந்தாலும் பிறர் அழிய பிறர் வாழ வேண்டும் என்றவராய் திருக்கோஷ்டியூர் கோயில் வாசலில் நின்றார். சென்று முதலில் தன் சீடர்களை முதலியாண்டான், குரத்தாழ்வான் ஆகியோருக்கு மந்திரத்தை உபதேசித்தார். அடுத்து மக்கள் கூட்டத்தை அரவழைத்தார். சேர்வாரும் ஜெகத்தீரே என்று. மக்கள் அன்பர்களே, உங்களுக்கு நான் உயர்ந்த மந்திரம் ஒன்றை கற்றுக் தரப்போகிறேன். செல்வம், உலக இன்பம் இவற்றையெல்லாம் விட உயர்ந்தது ஒன்று உங்களுக்கு இதை கேட்பதால் கிடைக்கும் என்றார். எல்லோரும் ஒருமித்த குரத்தில் அமர்ந்திருந்து கேட்டு கூறுமாறு கேட்டனர் அந்த மந்திரத்தை. ஊருக்குள் இதற்குள் செய்தி பரவிட்டது. நம் ஊருக்கு வந்துள்ள மகான் ஒருவர் இந்த மந்திரத்தை சொல்லப் போகிறாராம்.
இதை சொன்னால் கிட்டாத பொருள் ஒன்று கிட்டுமாம். அது என்னவென்று தெரியவில்லை. நமக்கு இன்னும் பொருள் பொன் நினைத்த பெண் இப்படியெல்லாம் கிடைத்தால் இன்னும் நல்லதுதானே என பாமரர்களும் ஏதோ தெய்வீக பொருள் கிடைக்கப் போகிறது கருதி கற்றறிந்தவர்களும் அங்கு கூடினர். ராமானுஜ என்ற என்ற கருணை கடல் மக்களுக்கு அம்மந்திரத்தை ஓதியது. அந்த மந்திரத்தில் எத்தனை எழுத்துக்கள் தெரியுமா? எட்டு எட்டு. இத்தொடரை வாசித்துக் கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் அந்த மந்திரம் என்னவென்று அறியும் அல் அறியும் ஆவல் இருக்கும். அது மட்டுமல்ல, அதை ஓதினால் எங்களுக்கும் பரந்தாமனுடன் கலக்கும் பாக்கியம் கிடைக்குமே என்ற ஏக்கத்துடன் இருப்பீர்கள் அல்லவா? இது பகவான் விஷ்ணு திருக்கோஷ்டியூர் நம்பிக்கு அறிவித்து அவர் மூலம் ராமானுஜர் மக்களுக்கு அறிவித்த அந்த மந்திரம்தான் இது. உறக்க படியுங்கள், உங்கள் இல்லம் முழுவதும் இந்த மந்திரம் ஒலி பரவட்டும், பக்தியுடன் படியுங்கள். அந்த பரந்தாமனை மனதுக்குள் கொண்டு வாருங்கள், சொல்லுங்கள், உறக்க சொல்லுங்கள். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. ராமானுஜர் சொன்ன இந்த மந்திரத்தை அனைவரும் மும்முறை முழங்கினர். எல்லோரும் வைகுண்டம் செல்லு செல்லும் பாக்கியத்தை அடைந்தனர். அடுத்து எங்கிருந்து இடிவரும் என்பதை ராமானுஜர் அறிந்திருப்பாரே. திருக்கோஷ்டியூர் நம்பியை சந்திக்க அவரே சென்று விட்டார். உள்ளே நுழைந்ததும் தான் தாமதம். அங்கு அதிகபட்சம் வெப்பத்தில் பால் பொங்குவது போல திருக்கோஷ்டியூர் நம்பி கொதித்து நின்றார். துரோகிய குருவின் வார்த்தையை மீறி உன்னினும் பெரிய துஷ்டன் உலகில் யாரும் இல்லை என்றார். என் கண்முன் வந்து என் கண் முன்னால் வந்து உன்னை பார்க்க பாவத்தை எனக்கு தராதே. குருவின் வார்த்தையை மீறிய நீயும் ஒரு மனிதனா? நீ பேயை விடக்கூடியவன். உன்னை நரகத்திற்கு சேர்க்கக்கூடிய யோசிப்பார்கள், எதற்கு சேர்ப்பதற்கூட அதை விட கூடிய இடத்திற்கு நீ செல்வாய் என்று உணர்ச்சியை வார்த்தைகளால் வலித்து கொண்டு தீர்த்தார். குருவின் நிந்தனையை கண்டு ராமானுஜர் சற்றும் கலங்கவில்லை. பலருக்கும் நையும் நன்மை செய்து தனக்கு குரு சொல்வது போல கொடிய நரகம் கிடைத்தாலும் பரவாயில்லை என கருதியவர் குருவிடம், ஆச்சாரியரே, தாங்கள் சொல்வது முழுதும் நியாயமே. நான் செய்த தவறு என்பது எனக்கு புரியும். ஆயினும் இந்த தவறுக்கு எனக்கு கொடிய நரகம் கிடைத்தாலும் பரவாயில்லை. ஆனால் இந்த மந்திரத்தை கேட்டு ஆயிரக்கணக்கானவர்கள் வைகுண்டம் செல்வார்கள், அதைக்கண்டு நான் மகிழ்வேன். அவர்கள் பரந்தாமனுடன் கலக்கும் காட்சியை என் மனக்கண்ணால் காண்கிறேன். எனக்கு கிடைக்கப் போகும் துன்பத்தை விட மக்களிடையும் நன்மையை பெரிதாக கருதுகிறது என்றார் பணிவுடன். ராமானுஜர் பேச பேச திருக்கோஷ்டியூர் நம்பியின் முகம் மாறியது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜரின் பாதங்களில் பணிவடைந்து பணிந்து பற்றி கொண்டு நாம் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்வோம்.